வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா, திருப்பூர்ல வந்து மங்கள இசைக்கான ஒரு விழா நடத்தியிருக்கிறாங்க. நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள்னு சொல்லிட்டு இங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மங்கள இசைக்காரங்களை வந்து இவங்க வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கரகாட்டக்காரங்களுக்கு அவங்க கொடுத்துருந்தோம். மங்கள இசை வந்து இப்போ வரைக்கும் இவங்க மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க உழைப்பு வீணாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வாழ்த்துக்களை இன்னும் சொல்லிட்டு, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மங்கள ஒரு இசை நடத்துனாங்க. அது வந்து எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு நடத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நம்ம ஒரு சின்ன ஒரு கேள்வியை கேட்கலாம். ஏன்னா ஒரு கலை வந்து இப்பெல்லாம் நலிவடைஞ்சு போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இவங்க மென்மேலும் இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தலைன்னா இந்த மாதிரி ஒரு இசை கச்சேரி நடக்கிறதே தெரியாது நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இவங்க எந்த அளவுக்கு பழகுனாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவங்ககிட்ட நம்ம கேட்டுக்கலாம். நீங்க இப்போ நாதஸ்வரம் நீங்க இது பண்றீங்க, மங்கள இசை இப்போ பண்றீங்களேங்க, இது எத்தனை வருஷமா நீங்க பழகுனீங்க?
இப்போ ஏறத்தாழ நாங்கள் ஒரு 7 தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறோங்க.
7 தலைமுறையா பண்ணீங்க.
7 தலைமுறை.
இப்போ நீங்க இது பழகுறதுக்கு எத்தனை வருஷமா நீங்க சிரமப்பட்டீங்க?
இது நான் அப்பாவுக்கிட்டே பழகுனால பெட்டி தள்ளி தாளம் போட்டு தவுள் வாசித்து நாதஸ்வரத்துக்கு வந்தேன்.
சரிங்க. சரிங்க.
நான் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகல, நம்ம அப்பா தான் குரு.
சரிங்க. சரிங்க.
அவங்க இதில் வந்து அனுபவத்திலேயே நாங்கள் வந்துருக்கிறோம்.
சரிங்க. உங்க பேர் சொல்லிருங்க. பேர் எங்கிருந்து வரீங்கன்னு சொல்லிருங்க.
மூலனூர் வேணுகோபால்.
என்னங்க?
மூலனூர் வேணுகோபால்.
மூலனூர் வேணுகோபால். சரிங்க, ஓகேங்க. இப்போ இந்த கலையை வந்து மென்மேலும் வளர்த்தணும்னா நீங்க என்னென்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இந்த கலையை வந்து பாரம்பரிய கலையை வந்து அழிவு தன்மையில் போயிட்டு இருந்துச்சு.
ஆ.
இப்போ மீண்டும் அதுக்கு நாங்கள் உயிர் கொடுத்து இப்போ பட்டி தொட்டியெல்லாம் வந்து நாங்கள் அவர் ஆண்டவர் ஐயா இப்போ நாங்கள் தலைமுறை தலைமுறை இருந்தாலும் சங்கத்தை பற்றி எங்களுக்கு தெரியலைங்க.
ஆ. ம். ஆ. சரிங்க.
தெரியாமல் இருந்தோடனே நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து நான் பிறந்த வளர்ந்தாலும் ஊட்டி,
ஆ.
ஊட்டியிலேருந்து இங்கே வந்தோம்.
ஓகே.
இங்கே வந்தோடனே எங்கள் பகுதியில் உள்ள சங்கம் வந்து செயல்பாட்டுக்கு இல்லை.
ம்.
அப்போ நான் வந்து வேற ஒரு சங்கத்தில் சேர்ந்துருந்தேன்.
சரி.
அப்போ அந்த சங்கத்தில் சேரும்போது அது கட்டட மீது சங்கம்.
ம்.
அப்போ அதெல்லாம் நம்ம இசைக்கலைஞர்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒருத்தர் சொன்னார் ஆண்டவரையா பற்றி மீனம்மாவை பற்றி சொன்னார்.
ம்.
சொல்லும்போது அப்புறம் நான் வந்து இதில் முதல் முதலாக வந்தேன். அப்புறம் ரெண்டாவது எங்கள் இவர் அண்ணனை கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ஒரு கிளையாவை வச்சு இவரை தலைவராக இப்போ நியமிச்சிருக்கிறோம். ஒன்று எங்கள் பக்கத்தில் ஒரு 30 கலைஞர் இருக்கிறாங்க. இன்னும் மீண்டும் அவங்க உற்பத்தி பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
மென்மேலும் இந்த கலை மட்டும் இல்ல, எல்லா நாட்டுப்புற கலைகளும் வளரணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை வேண்டிட்டு உங்களுக்கு வந்து என்னோட சேனல் மூலமா வந்து ஒரு திருக்குறள் புத்தகத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு டீம் சார்பாக நான் வந்து உங்களுக்கு நினைவு பரிசு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா?